அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களே, நலமா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையில் தொடர்ச்சியாக வந்து யூடியூப் மூலமாக வந்து அல்லாஹ்வுடைய அருள் கொடைகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அல்லாஹ்வுக்கே நன்றி செலுத்துகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைய தலைப்பானது நவீன விஞ்ஞானமும் இறை முன்னறிவிப்பும். இறை முன்னறிவிப்புங்கிறது வந்து எப்படின்னா, உங்களுக்கு குரானில் வந்து எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குங்கிறத வந்து உங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டிய கடமை இருக்கிறதுனால இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கோம். இதை தொடர்ச்சியாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். கடந்த வருஷம் சுனிதா வில்லியம்ஸுங்கிறவங்க ஒரு எட்டு நாள் பயணமாக வந்து விண்வெளிக்கு பயணத்தை மேற்கொண்டாங்க. அவங்க பயணத்தை மேற்கொண்டு எல்லாரும் நல்லபடியாக போய் சேர்ந்தா கூட அங்கேருந்து ரிட்டர்ன் எட்டு நாளில் திரும்ப முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு போச்சு அங்கே. அப்படி இருந்தும் கூட வந்து எட்டு நாளுங்கிறது எட்டு மாதம் ஆயிடுச்சு. அவங்க திரும்ப வருவாங்களா வரமாட்டாங்களாங்கிற ஒரு சந்தேகமே எல்லாருக்குமே இந்த உலகத்துக்கே, உலக மக்களுக்கெல்லாம் ரொம்ப கவலைப்படுற அளவில் இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய கிருபையில நலமாக வந்து திரும்பி வந்துட்டாங்க. ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்தாங்க, ஓரளவுக்கு இதாக இருக்காங்க. அவங்க அங்கே கண்ட அற்புதத்தையெல்லாம் வந்து விவரித்தாங்க. சூரிய உதயமாகறதுலேருந்து அங்கே ஒவ்வொரு சம்பவங்களையும் வந்து தெளிவாக விவரிச்சுட்டு போனாங்க, சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி இப்போ சமீபத்தில் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாலேருந்து புறப்பட்டு போயிருக்காங்க. இங்கேருந்து நம்ம இந்தியாவிலேருந்து ஒருத்தர் சுபான்சு சுக்லா அங்கிறவர் விண்வெளி வீரரையும் அனுப்பிச்சிருக்காங்க. அது நாலு பேர், நாலு நாட்டுக்காரங்களோட சேர்ந்து, மூணு நாட்டுக்காரங்களோட சேர்ந்து நாலாவதாக ஒருத்தர் போய் ஜாயிண்ட் ஆகிட்டாங்க. போய் அங்கே நல்லபடியாக போய் பயணம் மேற்கொண்டு எல்லாரும் போய் அங்கே இறங்கிட்டாங்க. இறங்கி ஆய்வுலாம் மேற்கொண்டு நிறைய விஷயங்களை வந்து அங்கேருந்து பகிர்ந்துக்கிட்டாங்க, பூமியில் பகிர்ந்துக்கிட்டாங்க. பகிர்ந்து எல்லா விஷயங்களையும் இது பண்ணும்போது பயணத்தில் ஏற்பட்ட சிரமங்கள் எல்லாத்தையுமே வந்து விவரித்தாங்க, வந்தாங்க. இதெல்லாம் இது பண்ணி இப்போ அல்லாவோட பெரிய கிருபையில நாளைக்கு வந்து பூமியில் வந்து இறங்குறாங்க, இறங்கிடுவாங்க. இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக இறங்குறதுக்கு நம்ம துவா செய்வோம். இவங்க போயிட்டு போகிறதுக்கு போகலாம் இவ்வளவு சாத்தியக்கூறுகள் வந்து எப்படி ஏற்பட்டுச்சு, இதுக்கு வந்து பயண ஏற்பாடுக்கு பயணம் பயணம் பண்ணுறதுக்குள்ள இதெல்லாம் எப்படி வந்துச்சு, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை தான். இது வந்து தெளிவாக வந்து குர்ஆன் வசனத்தில் இருக்குது எல்லாமே. திருமறை குர்ஆனில் அந்நகல்ங்கிற அத்தியாயம் பதினாறாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்தில், இன்னும் குதிரைகள், குவேறு கழுதைகள் கழுதைகள் ஆகியவற்றை நீங்கள் ஏறிச் செல்வதற்காகவும் அலங்காரமாகவும் அவனை படைத்துள்ளான். இன்னும் நீங்கள் அறியாதவற்றையும் அவன் படைக்கிறான். நீங்க அறியாதவற்றையும் படைக்கிறான்னு சொல்லிட்டு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால சொல்லப்பட்டது.
ஆயிரத்தி நாலு வருஷத்துக்கு முன்னால் வந்துட்டு மக்களுக்கு என்ன தெரியும்? அப்போ இருந்த இது என்ன? இதுதான். நீங்கள் அறியாதவற்றையும் அவன் படைக்க இருக்கிறான்னு வந்து குர்ஆன் வசனம் வருது. அன்றைய மக்கள் என்ன பார்த்துருப்பாங்க? அன்னைக்கு கழுதை குதிரை கோவில் இதுதான் பார்த்துருப்பாங்க. வேற என்ன பார்த்துருக்க போடுறாங்க? ஒட்டகத்தை பார்த்துருப்பாங்க, வேற என்ன பார்த்துருப்பாங்க? அன்னைக்குள்ள பயணத்துக்குள்ள ஏற்பாடு அதுதான். அவங்க வந்து கடல் மார்க்கமாக செய்கிறதா இருந்தால் கூட இந்த மரக்குளம், இந்த சிறு சிறு ஓடங்களில் தான் பயணம் பண்ணியிருப்பாங்க. வேற ஒரு பெரிய இது எதையுமே அவங்க கண்ணால் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அல்லாஹ் தாலா வந்து இந்த படைக்க இருக்கிறேன்னு சொன்னது நம்ம பாட்டை முப்பாட்டம் காலத்திலேயே யாரும் பார்க்காததை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். இது பெரிய அல்லாஹ்வுடைய பெரிய அருள் கொடை இல்லையா நமக்கு? இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம நமக்கு பின்னால் இருக்க சந்ததி என்னென்ன பார்க்க போறாங்களோ. இன்னைக்கே நம்ம என்னென்ன புல்லட் ட்ரெயின்றான், மறுபடியும் திருப்பி வேற வேற என்னமோ புதுசு புதுசாக வருது. அதை பார்க்கறதுக்கு நம்ம கேள்விப்படுறதே நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்குது. அஞ்சு மூணு மணி நேரத்தில் போய் பெங்களூர் போயிடலாம், ரெண்டு மணி நேரத்தில் போயிடலாம், அரை மணி நேரத்தில் போயிடலாங்கன்னு சொல்லிட்டு இருக்கான். எப்படின்னு ஒன்றுமே புரியல. அது அப்போ நமக்கு தெரியாது. இனிமேல் அல்லாஹ் தாலா அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் எல்லாமே நடக்க போகுது இன்ஷா அல்லாஹ். இன்னொரு வசனத்தையும் சொல்றான், சூரத்து அர் ரஹ்மான்ல, அதாவது ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சாவது அத்தியாயம் முப்பத்தி மூணாவது வசனத்துல, மனுஜின் கூட்டத்தார்களே, வானங்கள் பூமி ஆகியவற்றின் எல்லைகளை கடந்து செல்ல நீங்க சக்தி பெறுவீர்களாயின் அவ்வாறே செல்லுங்கள். ஆனால் வல்லமையும் நம் அதிகாரமும் இல்லாமல் நீங்கள் கடக்க முடியாது. அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் போக முடியாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தெளிவாக சொல்றான். இப்ப பாருங்க, இந்த இந்த ராக்கெட்டு அது இதெல்லாம் வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க? எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் தான் நடந்துச்சு எல்லாமே. அல்லாஹ் கொடுத்த அறிவை கொண்டு தான் நீங்கள் இதெல்லாமே செய்கிறீங்க. இந்த அதை அது மூலமாக தான் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க. அந்த கண்டுபிடிப்பை வச்சு தான் நீங்கள் உங்களால் போக முடியுது. இந்த வல்லமிக்க மிக்க வந்து அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டிய கடமையில் இருக்கீங்க. இந்த குர்ஆன் வசனத்தை சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதாவது வானத்துக்கு நீங்கள் பறந்து போக முடியும், உங்களால் போக முடியும்னு வந்து அந்த பவரோட போக முடியும் நல்லா சொல்கிறாங்கல்ல. எந்த அளவுக்கு வந்து வந்து அதை உறுதிப்படுத்த சொல்கிறாங்கிறத குர்ஆன் வசனத்தை நம்ம பார்த்துட்டோம். அப்போ வந்துட்டு அதுக்குள்ளே ஏற்பாடோட நம்ம போகணும். எரிபொருட்களோட ஏற்பாடோட போகிறதுக்கு நமக்கு அல்லாஹ் தாலா வந்து அதுக்கு வழிவகை செஞ்சுருக்கிறான். ஒரு ஆயிரத்தி நாலு வருஷத்துக்கு முன்னால் இருந்த மக்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரியுமா? நிச்சயமாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் நம்பியிருக்காங்க, அல்லாஹ்வுடைய வாக்கு பொய்யாகாது அப்படிங்கிறத நம்பியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் கண் கூட பார்க்குறோம். நம்ம இன்னைக்கு அது ஒவ்வொரு வளர்ச்சியையும் விஞ்ஞான வளர்ச்சிங்கிற பேரில் எது வந்தாலும் சரி, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய நியாமத்தை தான். அவன் கொடுத்த அருள் கூட தான் எல்லாமே. ஒவ்வொன்றும் நீங்கள் பாருங்கள், நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து இன்னும் நீங்கள் கண் கூட நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம காலம் பார்ப்போம், அடுத்தடுத்து வர சந்ததிகளும் பார்க்கத்தான் போகிறாங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ இருக்க மக்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருச்சு. போயிட்டு வர்றதுக்கு சக்தி இருந்தால் தாராளமாக போயிட்டு வரலாம். அது வந்து இது வந்து முன்னறிப்பாக வந்தது வந்துட்டு இறைவனுடைய வார்த்தை தான், இது மனித வார்த்தை இல்லைங்கிறத உறுதிப்படுத்திட்டாங்க. அல்லாஹ் தாலா இன்னொரு வசனத்தை எப்படி சொல்றான்னா, அவங்க பயணத்தில் பயணத்துக்கு போகும்போது உள்ள அனுபவத்தை வந்து அப்படியே அழகா தெளிவாக வைக்கிறான். எப்படின்னு சொன்னா, அந்த பாருங்க குர்ஆன் வசனம் பாருங்க, அல் குர்ஆன் ஆறாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி அஞ்சாவது வசனத்துல, அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்ட நாடுகிறானோ அவருடைய நெஞ்சை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக விசாலமாக்குகிறான். யாரை அவன் வழி கெடுக்க நாடுகிறானோ அவருடைய நெஞ்சை வானத்தில் ஏறுபவன் நெஞ்சை போல் இறுகி சுருங்கும்படி செய்கிறான். இவ்வாறு ஈமான் கொள்ளாதவர்களுக்கு அல்லாஹ் தண்டனையை ஏற்படுத்துகிறான். இதுல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய என்ன விஷயம் என்னன்னாக்கா, அதை சொல்றதுல ஒரு வார்த்தையை பாருங்க நீங்க. வானத்தில் ஏறுபவன் நெஞ்சை இறுகச் செய்யும் சுரு சுருங்கும் போது ஒரு ஃபீலிங் ஏற்படுதுன்னு சொல்றான்ல, அது உண்மையிலே ஏற்படுதா? அப்படி யாருக்கு இருக்குன்னாக்கா அவங்க கண்டிப்பா அது ஏற்பட்டிருக்கும். ஏன்னா நம்ம சாதாரணமாகவே இப்போ இங்கேருந்து ஃப்ளைட்டில் நம்ம போகிறோம் போதே அந்த அந்த ஃபீலிங் நமக்கு ஏற்படும். எப்படின்னு சொன்னாக்க, அந்த மேலே ஏறும்போது நமக்கு அப்படியே ஒரு மாதிரியான ஒரு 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 நடுக்கம், ஒரு ஒரு சுருக்கம் ஏதோ ஒரு உடம்புல ஏற்படுறது நமக்கு அந்த ஃபீலிங்கே தெரியும். ஒண்ணுமில்லைங்க, நீங்கள் இந்த ராட்டினத்தை பெரிய ஜெயின் வெளில சுற்றுறாங்கல்ல, மேலே ஏறி இறங்குறத பார்க்கலாம், அதுலேயே உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. அதாவது அந்த அந்த மேலே போகும்போது ஏற்படுற ஃபீலிங்கை வந்து எல்லாம் எவ்வளோ அழகா சொல்றான் பாருங்க. அல்லாவுடைய பெரிய கிருபை இல்லையா அது? இது ஒரு பெரிய அத்தாட்சி இல்லையா அது? கொஞ்சம் சிந்திங்க. திரும்பி வர்றவங்க வந்துட்டு அவங்ககிட்ட வந்து அவங்க அவங்க போயிட்டு வந்து வந்து சொல்லுவாங்கல்ல, அப்போ வந்து இந்த அனுபவத்தெல்லாம் சொல்லுவாங்க. இதுலேருந்தே தெரியலையா அது வந்து அல்லாவுடைய வார்த்தையோட வந்து ஒத்து போகுதுன்னு சொல்லிட்டு. இது நிச்சயமா மனித வார்த்தையே இல்லை, இது அல்லாவுடைய வார்த்தை. அது இந்த வீடியோ முழுமையா பார்த்ததுக்கு அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்யட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.